Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இரவு உணவாக இந்த ஒரு வெஜிடபிளை மட்டும் சாப்பிட்டு வந்தாலே போதும், நம்மளோட உடல் எடைங்கிறது வேகமாகவே குறையும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வெஜிடபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அது என்னங்கிறத நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன அந்த ஒரே ஒரு வெஜிடபிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டைக்கோஸை நம்ம பச்சையாகவும் சாப்பிட்லாம், வேக வச்சும் சாப்பிட்லாம். ஆனால் அதை ரொம்ப வேக விடாமல் ஒரு அரவைக்காட்டிலையோ இல்லை பச்சையாகவோ சாப்பிட்றப்ப அதில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக நம்மளால் அனுபவிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்கன்னா vitamin B one, B two, B three, vitamin D இந்த சத்து எல்லாமே அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதில் அபரீதமான நார்ச்சத்தும் நிறைஞ்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம செரிமானத்தை சீராக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டைக்கோஸில் இருக்கிற பைட்டோ நியூட்ரியன்ட்டுகள் நம்ம உடம்புல நார்ச்சத்தை அதிகப்படுத்துது. இதனால் நமக்கு ரொம்ப நேரம் பசியே எடுக்காது. நம்ம கொஞ்சோண்டு முட்டைக்கோஸ் சாப்பிட்டாலும் நம்மளோட வயிறு ஃபுல்லான மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது தொப்பை வர்றதை தடுக்குது, ஏற்கனவே இருக்கிற தொப்பையை கரைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டைக்கோஸில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சி இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு கப் நிறைய நம்ம முட்டைக்கோஸ் சாப்பிட்டாலே போதும், அந்த நாளுக்கு தேவையான விட்டமின் ஏ, விட்டமின் சி இந்த சத்தில் ஐம்பது சதவீதம் கிடைச்சிரும். இதுவே நம்ம உடல் உறுப்புக்களை சீராக வச்சுருக்கோம், நம்மளோட உடல் எடையையும் பராமரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் நாம் இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டைக்கோஸை ஃபஸ்ட்டு நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெமடி ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு பெப்பரை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுருங்க.
உங்களுக்கு வெறும் முட்டைக்கோஸாக சாப்பிட பிடிக்கலைன்னா நீங்கள் ஆசைப்பட்டால் இது கூட ரெண்டு கேரட்டை ஆட் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். நைட்டு சாப்பாடாக இந்த முட்டைக்கோஸ் மட்டும் சாப்பிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேறி உடல் எடை வேகமாக குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.